என் இருதயத்தில் முதல்ல வந்தது கணவன் ரட்சிக்கப்படாம இருப்பாருன்னா முதல் ஜெபம் ரட்சிப்புக்கு தான் எடுக்கணும் ரட்சிக்கப்பட்ட கணவன் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை நான் சொல்றது உண்மைதானா நான் ஏன் அனுபவத்தை சொல்றேன் பாஸ்டரை கையில போடணும்னா ஜெபம் உபவாசம் உட்காந்துக்கிட்டா போதும் அது வரைக்கும் நான் தான் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்கணும் நான் தான் காப்பி எடுத்துட்டு போய் கொடுக்கணும் நான் உபவாசம் உட்காந்துக்கிட்டேன் ஜூஸ் குடிக்கிறியாமா காப்பி குடிக்கிறியாமா அம்மா ஜோம் பண்ணுறா பேசாம இரு ஏன் அவர் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறதுனால எனக்கு அந்த கணம் கிடைக்குது இதே ஆண்டவர் அறியாதவர்னா என்னத்தை ஜோம் பண்ணி கழிச்சேன்னு தூக்கி வீச மாட்டாங்க இன்னைக்கு யாருடைய கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு எந்தெந்த ஒரு பிள்ளைகள் நம்ம சபையில் ஆகட்டும் இதை லைவில் பார்க்குற பிள்ளைகள் ஆகட்டும் யாரெல்லாம் கணவருடைய ரட்சிப்புக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து நம்ம கண்ணீர் வடித்து ஜெவிக்கலாமா ரட்சிக்கப்படாத கணவனோட வாழறது எவ்வளோ கஷ்டம் சர்ச்சுக்கு விட மாட்டாங்க கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்துலேருந்து வந்தாங்கன்னா இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை போடுறது கூட வந்து தப்பாக பேசுவாங்க எதுக்கு வெள்ளை ட்ரெஸ் போடுற நம்மளுக்கு சர்ச்சுக்கு போகிறேன்னா விடுதலை இந்த உடனே கணவர் போயிட்டு வான்னு சொல்லிடுவாங்க உபவாசம் இருக்கணும் ஜோம் பண்ணணும் வீட்டில் டிவியில் ஒரு ஏசப்பா ப்ரோக்ராம் போடணும்னா நமக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இன்னைக்கு வீட்டில் இல்லை நமக்கு பிடிச்சத நம்ம செஞ்சுட்டு ஜாலியாக இருக்கிறோம் ஆனால் அப்படி கணவர் ரட்சிக்கப்படாமல் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள் பாட்டு கேட்க முடியாது சர்ச்சுக்கு போக முடியாது பைபிளை கூட ஒழிச்சு வச்சு படிக்கிற சகோதரிகளை எனக்கு தெரியும் அதனால் இன்றைக்குரிய முதல் ஜபம் நம்ம யாருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஏறு எடுக்க போகிறோன்னா யாரெல்லாம் கணவனுடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாமா இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரட்சிப்பு ஒரு நெருப்பு மாதிரி அவங்கள பட்சிக்கணும் ஜெபிக்கலாமா முடிஞ்சா அப்படியே முழங்கால் போட்டுக்கலாம் முழங்கால் போட்டு எவரையும் ரட்சிக்க கூடாது நம்ம கரம் குறுக்கி போலியப்பா எங்க ஜபத்தை கேட்க கூடாதபடி உங்க செவிகள் மந்தமாக இல்லையப்பா பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்தியேசு வந்தார் மனுக்குல மாண்படைய வேண்டும் என்றே தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தெய்வம் ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற அநேகருக்கு ஏக்கமா இருக்கலாம் உபவாசம் என் வீட்டுக்கார டீ கொண்டாந்து கொடுப்பாரு ஜூஸ் கொடுப்பாருன்னு சொல்லும் எனக்கு ஜோம் பண்ணுன்னு சொல்ல கூட விடுதலை இல்லைன்னு அநேக இருதயம் தவிக்கிறதை என்னால் உணர முடிகிறது நம்மளுடைய கண்ணீரின் ஜபம் அந்த பிள்ளைகளுடைய கணவரை ரட்சிக்க முடியும் நினச்சி பாருங்கள் ஜெபிக்க கூட விடுதலை இல்லைனா ஒரு வீடு எப்படி இருக்கும் ஆண்டவரை தேடக்கூட விடுதலை இல்லை இவங்க ஏசமா பாட்டு கேட்கணுன்னும் போது அங்கே சினிமா பாட்டு ஓடிச்சுன்னா எவ்வளோ வேதனை இவங்க ஆண்டவரை தேடணும்னு பொழுது அங்கே வந்து கிரிக்கெட்டும் ஆண்டவருக்கு பிரியமில்லாதது வீட்டில் இறைச்சல் கேட்கும் பொழுது எப்படி இருக்கும் கொஞ்சம் அவங்க கஷ்டத்தை நினச்சி பார்த்து நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா ஒரு மனைவிக்கு கிரீடம் ரட்சிக்கப்பட்ட மனைவிக்கு கிரீடம் அந்த கணவன் ரட்சிக்கப்படுவது தான் ரட்சிக்கப்பட்ட மனைவியின் முதல் ஊழியம் முதல் ஆத்துமா கணவனை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர்றதான் ஜெபிக்கலாமா ஜெபிக்கலாமா ஆண்டவரே உங்கள் பிள்ளை படுகிற பாட நீங்க பாருங்க இஸ்ரவேல் ஜனங்கள் விடுகிற பெருமூச்சு உங்க சமூகத்தை வந்து எட்டியதில்லப்பா ஆண்டவரே அவர்கள் இடுகிற பெருமூச்சு நிமித்தம் நீர் மௌனமாய் இராமல் ஆண்டவரே ரட்சகனை எழுப்பினது நிச்சயமானால் ஆங்காங்கே இருக்கிற முது பிள்ளைகள் ரட்சிப்பில்லாத கணவனோரோட எப்படி உங்க தேட முடியும் ஆண்டவரே அவங்களுடைய ஜெபங்கள் இத்தனை நாள் ஆண்டவரே உங்க சமூகத்தை வந்து எட்டாவிட்டாலும் இன்றைக்கு உபவாசத்தோடு நாங்கள் ஏறெடுக்கிறோம் உங்க கைகள் அவர்களை ரட்சிக்க கூடாதபடி குறுகவில்லை எங்க ஜெபத்தை கேட்க கூடாதபடிக்கு உங்க செவிகள் குடும்பமாய் குடும்பமாய்க்குள்ள நோவ குடும்பமாய் அழைத்து கொண்டு வந்தீரையா ஆண்டவரே பிள்ளைகள் எல்லாம் குடும்பமாய் கணவனாய் மனைவியாய் அப்பா ஒரு மனமாய் கிட்டி சேர கர்த்தனுடைய கரம் இன்றைக்கு உங்க பிள்ளைகள் மேல வருவதாக வருவதாக அவங்க கண்ணீரின் ஜபங்கள் சமூகத்தை வந்து எட்டுவதாக உங்க கைகள் கூறுகவில்லை உம்மால் கூடாத நினைக்கிறீங்களோ இந்த ஜம ஆண்டவருக்கு சித்தம் அவரை நீங்க ரட்சிக்கணும் ஆண்டவரு இந்த ஆண்டது அது நடக்கணும் திரும்ப திரும்ப சொல்வோமா உங்க கைகள் கூறுகவில்லை வாக்கப்பட்டதல்ல நல்ல கிளம்பி போலயத்திற்கு பத்து பேர் பிடித்துக் கொண்டு உன்னோடு கூட நாங்க ஆராதிக்க வரோம் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று புறஜாதிய மதத்தினுடைய ரூத் நகோமியை பற்றிக் கொண்டது போல இது எப்படி ஆகும் இது நடக்க சாத்தியமே இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறார்களோ அந்த கண்ணீர் தெய்வத்துடைய சமூகத்தை வந்து எட்டுவதாக அவர்கள் இடுகிற ஏக்க பெருமூச்சு சன்னிதானத்தை வந்து அசைப்பதாக உமா அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை சொன்னீங்கப்பா அநேக நாள் வெயிட் பண்ண கூட பிள்ளைங்களுக்கு தெம்பு இல்லை பெருமூச்சினால அவர்களை ஆத்துமா இழைத்திருக்கிறது வடிக்கிறதற்கு கண்ணீரும் இல்லாமல் அவங்க கண்கள் வறண்டு இருக்கிறது பேசுவதற்கு பலன் இல்லாமல் இருதயம் பலட்சயப்பட்டு போயிருக்கிறது நெடுநாள் காத்திருக்கிறாங்க விரும்பினது ஜீவ விருட்சம் போல இந்த ஆண்டு நடு வருஷங்களின் நடுவில் உமது கிரியை உயிர்ப்பிக்கப்படுவதாக ஜனங்களின் நடுவிலே அதை விளங்கப்படுவீராக கோபித்தால இரக்கத்தை நினைத்தருளுவீராக வருஷத்தின் நடுவிலே பூமியின் மேல நிற்கிற தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகள் எடுக்கிற பெருமூச்சி நிமித்தம் எல்லாரையும் ரட்சிக்கும்படி உமது கர பரலோகத்தில் இருந்து அவர்கள் எந்த திசையில எந்த மூலையில இருந்தாலும் நீட்டப்படுவதாக ഉമാ കൂടാതെ ഇന്ന് ഉമാ